வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அப்பொழுதுதான் இந்த பிரபஞ்சத்தில் மனிதப்பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் பதினேழாம் நாள், ஆங்கில மாதம் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முன்னதாக இன்றைய தினத்தில் உள்ள விசேஷத்தை உங்களுக்கு சொல்லிவிடுகின்றேன். இன்றைய தினம் காலை முதல் காலை ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு மேல் அபபரணி நட்சத்திரம் ஆரம்பமாவதால், அபபரணி நட்சத்திரம்னா பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரங்கிறது யமதர்மராஜனுடைய நட்சத்திரம். இந்த யமதர்மனுடைய அவருடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால இந்த பரணி நட்சத்திரத்தன்னைக்கு நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யவே கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் பதினேழாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஒன்று ஏ ஜூலை மாதம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே ருது கிரீஷ்ம ருதோ மாசம் ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை திதியானது தசம்யா தசமி திதி பதிமூன்று நாழிகை முப்பத்தி ஐந்து வினாடி காலை பதினோரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு ஏகாதசியாம் ஏகாதசி திதி. சிரார்த்த திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தில் இருக்கக்கூடிய திதியில்தான் நாம் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ நாம் அனைவரும் அவர்களுக்கு பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக நூறு சதவிகிதம் செய்யக்கூடாது. வாசரம் இந்துவாசரே சோமவாசரே. கிழமையானது திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் நான்கு நாழிகை இருபத்தி ஏழு வினாடி காலை ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு அபபரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரமானது நாள் முழுவதும் இருக்கிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆனி மாதம் அஸ்வினி நட்சத்திரம் மற்றும் அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரத்தில் இந்த இரு நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே வருஷா வருஷம் தாங்கள் கொண்டாடக்கூடிய பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் நாம் ஜனனமெடுத்த பிறந்த அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திரம்தான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ கண்டிப்பாக நிச்சயமாக நூறு சதவிகிதத்திற்கு உண்மையாக நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் கொண்டாடக்கூடாது. இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம்.
இன்றைய ராகுகாலமானது காலை ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. நல்ல நேரம். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். ஹஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீன்பர்களுக்கு காலை ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் இரவு ஏழு மணி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீன்பர்களுக்கு இரவு ஏழு மணி எட்டு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி ஐம்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி ஐம்பது நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.